ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏ மெயினில் தமிழ் பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட வினாக்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபரு கார்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்ற ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். ப்ரோ, நாம் வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு ரொம்ப கீழே போய் படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் tnpsc வந்து பார்த்தீங்கன்னா பிஜி யூஜின்னு எங்கேயோ போயிட்டுருக்காங்க. அந்த கொஷின் பேப்பர் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது, கொஷின் பேப்பர்லாம் ரொம்ப மோசமாக தான் ப்ரோ இருக்குது. வெளியிலேருந்து போய் கேட்டிருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி பிஜி யூஜி அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அவ்வளோ ஏன் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். தமிழ் இந்த tnpsc படிக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்த vitta agupeyar, vidatha agupeyar, மும்மடி ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர் இதெல்லாம் வந்து அங்கே பப்ளிஷ் பண்ண ஒரு புக்கில் இருக்குது. ஒரு ரெஃபரன்ஸ் கட்டுன்னு வந்திருக்கேன். ஃபஸ்ட் அதை பார்க்கலாம் வாங்களேன். இந்த பேஜ் பாருங்கள். தொல்காப்பியர் வந்து ஆகுபெயரை ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று பொருள் வழின்னு ஆகுபெயர், இன்னொன்று வந்து ஒப்பில் வழி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறார். அதில் இந்த ஒப்பில் வழியார் ஆகுபெயர் அதில் தான் மூணு வகைகள் வருது. விடாத ஆகுபெயர், விட்ட ஆகுபெயர், விட்டும் விடாத ஆகுபெயர் இன்னொன்று இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த விடாத ஆகுபெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்களேன். புலி தின்றான், இது டைரெக்டாக அந்த கொஷின் பேப்பரில் இருக்குது. அடுத்தது கருப்பு வந்தது, வெள்ளை போயிற்று, இதெல்லாம் வந்து விடாத ஆகுபெயர். விட்ட ஆகுபெயர் அப்படின்னும் போது காஞ்சிபுரம் உடுத்தால், ஊர் சிரித்தது அப்படின்னு வந்துன்னா இது விட்ட ஆகுபெயர். விட்டும் விடாத ஆகுபெயர்னா என்னன்னா, பகலவன் இருளை விழுங்கி பகலை கக்கினான் என வரும். ஒன்றுக்கு ஒன்று மு முரணாக இருக்கு பாருங்க. சூரியன் இருட்டை விழுங்கிட்டு, அதாவது முழுங்கிட்டு பகலை வந்து கக்கிச்சான் அப்படின்ற மாதிரி வருமா. அதை வடமொழியாளர் இவற்றை இலக்கணை என்பர். குறிப்பு மொழி இலக்கணம் கூறிய வழி இவை விளக்க பெற்றன ஆண்டு கண்டு கொள்க அப்படின்னு இருக்கு. இதில் ஏதாவது புரியுதா? ஒன்றும் புரியல. சரி, இப்போ தான் எடுத்தேன், இன்னும் டீட்டெயிலாக பார்க்கல. இந்த மாதிரி ரொம்ப ஹையர் ஸ்டாண்டர்டு போக போக நம்மளால் வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு சின்ன சந்தேகமாக தான் இருக்குது. சரி, பார்க்கலாம். இந்த வீடியோ மூலயமா நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று தான், இனிமேவாவது விழித்து கொள்ள வேண்டும். ஆமாம், இனிமே வந்து இந்த ஸ்கூல் புக்கோடு படிச்சுக்கலாமா வேணாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் வெளி வந்துட்டு புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும் அப்படின்ற திங்கிங்கெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சு ஆழ்ந்து படிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடுங்க. அதே சமயம் உங்களுக்கான எடுத்துக்காட்டுகள் சில சமயம் வந்து டிகிரி புக்கு உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வேறு ஏதாவது ஒரு மெட்டீரியல் ஒன்று கிடைக்குதுன்னா தயவு செஞ்சு அதை வாங்கிக்கிங்க, கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த போட்டிகள் நிறைந்த அந்த உலகம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஸோ tnpsc யும் ஹெவி காம்படிஷன் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து நாம் மற்ற போட்டியாளர்களை விட ஒரு படி முன்னேறி போகணும் அப்படின்னா நாம் வந்து ஸ்கூல் புத்தகங்களை மட்டுமே படிக்காமல் அதையும் தாண்டி இளங்கலை, முதுகலை அது போன்ற புத்தகங்களை சிலபஸில் என்ன இருக்குது அதை ஃபஸ்ட்டு படிக்கணும். அதுக்கு அப்புறமா இப்போ கேட்ட கொஷின் பேப்பரை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு எந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அணுகுமுறையை நாம் மாற்றி படித்தா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் வந்து நாம் வெற்றி பெற முடியும். இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ வீடியோ தான், எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்கன்றதுக்காக. நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன், எது எது எங்கெங்கெல்லாம் எடு இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல்ல அந்த ரெஃபரன்ஸ்லாம் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றி உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம சேனலில் வீடியோ எப்படி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.